வாதாபி பெரும் போர்ல பல்லவ சைன்யம் வெற்றி பெற்று ஒரு வாரம் ஆயிடுச்சு. வாதாபி கோட்டைக்கு எதிரில் கொஞ்ச தூரத்துல பிரம்மாண்டமான ரிஷப கொடி பறந்துட்டு இருந்துச்சு. அதுக்கு அடியில இருந்த கூடாரத்துல மாமல்லரோட மந்திராலோசனை கூட்டம் கூடியிருந்துச்சு. மாமல்லரை சுத்தி எல்லா மந்திரிகளோட முகத்திலையும் போர்ல வெற்றி பெற்ற பெருமிதம் இருந்தாலும் கொஞ்சம் கவலையும் இருக்க மாதிரி தோணுச்சு. ஆனா அப்போ மாமல்லரோட முகத்துல எள்ளும் கொள்ளும் வெடிச்சிட்டு இருந்துச்சு. ஏன்னா வாதாபி மந்திரிகள் கிட்ட இருந்து சரணாகதி ஓலை வந்திருந்துச்சு. அதை பத்தி பேசத்தான் இப்போ மந்திராலோசனை கூடியிருந்துச்சு. அதுல மத்தவங்க சொல்ற முடிவு மாமல்லருக்கு ஒத்துக்க முடியாம போகவும் ரொம்பவே கோவமா இருந்தாரு. போர்க்களத்துல இருந்து திரும்பி வந்ததும் பல்லவ சைன்யத்தை ரெண்டா பிரிச்சு ஒன்ன கிழக்குல இருந்து வந்துட்டு இருந்த வேங்கி படையை தாக்குறதுக்காக 2 கிலோமீட்டர் தள்ளி போய் கிழக்குல நிப்பாட்டி வச்சிருந்தாங்க. இன்னொரு பகுதி சைன்யத்தை வச்சு வாதாபி கோட்டையை தாக்கி பிடிக்க ரெடி பண்ணாங்க. கோட்டையை தாக்குற விஷயத்துல மாமல்லர் ரொம்பவே ஆத்திரமா இருந்தாரு. பெரும் போர்ல வெற்றியோட திரும்பின வீரர்களுக்கு ரெஸ்ட் எடுக்க கூட அவர் டைம் கொடுக்கல. அவரே குதிரை மேல ஏறி கோட்டையை சுத்தி வந்து அங்கங்க இருந்த வீரர்களை உற்சாகப்படுத்தினாரு. எப்படி ஒரே மூச்சுல அகழிய கடக்கிறது, கடந்து போய் கோட்டை சுவர் மேல தாவி ஏறுறது, எப்படி அங்க காவல் இருக்கிற சளுக்க வீரர்கள் மேல ஈட்டியை எரிஞ்சு கொல்றது, கோட்டைக்குள்ள போனதும் அங்க என்னென்ன செய்யணும்னு மாமல்ல சக்கரவர்த்தியே எல்லா வீரர்களுக்கும் தெளிவா சொன்னாரு. இதை பார்த்த பரஞ்சோதிக்கு கொஞ்சம் கோவமும் கவலையும் வந்துச்சு. இதெல்லாம் என்கிட்ட விடக்கூடாதா, என்கிட்ட உங்களுக்கு நம்பிக்கை இல்லையான்னு சக்கரவர்த்தி கிட்டேயே கேட்டாரு. மாமல்லர் கோட்டையை தாக்குறதுக்கு இவ்வளோ அவசரப்படுறதுக்கு காரணம் எங்க நம்ம கோட்டையை தாக்குறதுக்கு முன்னாடியே உள்ள இருந்து சமாதான தூது வந்துருமோன்னு பயந்துதான். அவர் பயந்த மாதிரியே நடந்துருச்சு. அடுத்த நாள் கோட்டையை தாக்க ஆரம்பிக்கலான்னு இருந்த நிலைமையில கோட்டை வாசல்ல சமாதான வெள்ளை கொடி ஏத்துனாங்க. 2 பேர் வந்து சேனாதிபதி பரஞ்சோதி கிட்ட 2 ஓலையை கொடுத்துட்டு போனாங்க. அந்த ஓலைகள்ல ஒண்ணு கோட்டை தலைவன் தளபதி பீமசேனன் சக்கரவர்த்திக்கு எழுதினது. பாதாமில இருக்க முக்கியமான ஆளுங்கள்லாம் சேர்ந்து முடிவு பண்ணி எந்த ஒரு எதிர்ப்பும் இல்லாம காஞ்சி சக்கரவர்த்தி கிட்ட கோட்டையை கொடுத்துட்றதாவும், வாதாபி அரண்மனையில இருக்க எல்லா செல்வங்களையும் யானைப்படை குதிரைப்படை எல்லாத்தையும் சக்கரவர்த்தி கிட்ட சமர்ப்பிக்க ஒத்துக்கிறதாவும், இன்னும் அவர் என்னென்ன கண்டிஷன்ஸ்லாம் சொல்றாரோ அது எல்லாத்துக்கும் ஒத்துக்க ரெடியா இருக்கிறதாவும் எழுதியிருந்துச்சு. மாமல்ல சக்கரவர்த்தி கருணையோட கோட்டையை தாக்காம இருக்கணும்னு, மக்களையும் அவங்களோட வீடு வாசல்களையும் காப்பாத்தி கொடுத்து அருள் புரியணும்னு கேட்டிருந்தாங்க. சக்கரவர்த்தி இந்த சரணாகதி ஓலையை ஏத்துக்கிட்டா கோட்டை காவல் தலைவன் பீமசேனன் அவனோட வீரர்களோட சரணாகதி அடைய ரெடியா இருக்கிறதாவும் சொல்லி ஓலையை முடிச்சிருந்தான். கோட்டை வாசலோட உச்சி மண்டபத்துல இருந்து பார்த்த வாதாபி மக்கள் பல்லவ சைன்யத்துக்கும் சளுக்க சைன்யத்துக்கும் நடந்த போர் பத்தியும் அதுல பல்லவ சைன்யம் வெற்றி பெற்றுச்சுன்னு தெரிஞ்சு வச்சிருந்தாங்க. அதனால மக்கள் ரொம்பவே பயந்து போயிருந்தாங்க.
கோட்டை காவலுக்கு தேவையான வீரர்கள் இல்லைன்னும், முற்றுகை நீடிச்சிச்சுன்னா மக்களுக்கு தேவையான உணவுப் பொருட்கள் எதுவும் சேர்த்து வைக்கலன்னு எல்லாருக்கும் தெரிஞ்சிருந்துச்சு. ஒருவேளை கோட்டையை தாக்கி உள்ள வந்தா அவங்க கிட்ட இருந்து கருணையை எதிர்பார்க்க முடியாதனோ, லட்சக்கணக்கான மக்கள் கஷ்டப்பட வேண்டி வரும்னோ, இதெல்லாம் யோசிச்சு வேற வழி இல்லைன்னு தான் கோட்டை தலைவன் பீமசேனன் அந்த மாதிரி ஓலை அனுப்புனான். அதை பேசி முடிவு பண்ணத்தான் மாமல்லர் மந்திராலோசனை சபை கூட்டினாரு. இந்த மந்திராலோசனை சபையில மாமல்லர் கொஞ்சம் கூட பொறுமை இல்லாம ஆத்திரப்பட்டு எரிஞ்சு விழுந்த மாதிரி அதுக்கு முன்னாடி எப்பவும் அவர் அப்படி இருந்தது கிடையாது. ஓலையை பாக்குறப்பவே அவருக்கு கோவம் கோவமா வந்துச்சு. எதுக்காகவோ அந்த சமாதான தூது சக்கரவர்த்திக்கு பிடிக்கவே இல்லைன்னு அவரோட பேச்சுல இருந்தும் முக பாவத்துல இருந்தும் அங்க இருந்த எல்லாருக்கும் புரிஞ்சிச்சு. ஆனாலும் அந்த ஓலை பத்தி சக்கரவர்த்தி எல்லார்கிட்டையும் அபிப்பிராயத்தை கேட்டப்போ எல்லாரும் அவங்க மனசுல இருந்ததை சொன்னாங்க. அது என்னன்னா சரணாகதி ஓலைய ஏத்துக்கிறதுன்னு சொன்னாங்க. சக்கரவர்த்தியோட கோவம் அதிகமாயிட்டே வந்துச்சு. எல்லாரும் சமாதானமா போலான்னு சொல்லிட்டு வந்தப்போ அப்படியா ஓஹோன்னு கிண்டல் பண்ற மாதிரியே சொல்லிட்டு வந்தாரு. சேனாதிபதி பரஞ்சோதியும் இலங்கை மானவன்மர் மட்டும் எதுவும் சொல்லாம இருந்தாங்க. நீங்க ஏன் ஒன்னும் சொல்லாம இருக்கீங்க சேனாதிபதி, உங்களோட அபிப்பிராயம் என்னன்னு மாமல்லர் கேட்டாரு. பிரபு, நானும் சண்டையை நிறுத்தணும்னு தான் அபிப்பிராயப்படுறேன். தப்பு பண்ணாத மக்களை கஷ்டப்படுத்துறதுல என்ன பிரயோஜனம்? அதுவும் சரணாகதி அடையிறதா சக்கரவர்த்தி கிட்ட உயிர் பிச்சை கேட்கிறப்போ வேற என்ன செய்ய முடியும்னு பரஞ்சோதி சொன்னாரு. சேனாதிபதி, என்ன சொல்றீங்க? நீங்க கூடவா இப்படி தர்ம நியாயம் பேச ஆரம்பிச்சுட்டீங்க? புலிகேசி நம்ம நாட்டுல செஞ்ச அக்கிரமங்களை எல்லாம் மறந்துட்டீங்களா? இந்த நகரத்தை எரிச்சு சாம்பலாக்க வேண்டிய அவசியம் இருக்குன்னு உங்களுக்கு தெரியாதா? தெரிஞ்சிருந்துமா இப்படி பேசுறீங்க? திடீர்னு உங்களுக்கெல்லாம் என்ன வந்துச்சு? யுத்தம் போதும்னு தோணிருச்சா? ரத்தத்தை பார்த்து பயந்துட்டீங்களா? உயிர் மேல ஆசை வந்துருச்சா? மானவன்மரே, நீங்க ஒருத்தராவது என் கட்சியில இருக்கீங்களா? இல்ல நீங்களும் இந்த புத்த பகவானோட சிஷ்யர்கள் கட்சியில சேர்ந்து சாத்வீகத்தை ஃபாலோ பண்ணி அகிம்சாவதி ஆயிட்டீங்களான்னு கோவமா பேசினாரு. மாமல்லர் எதனால சமாதானத்தை விரும்பலன்னு மானவன்மனுக்கு நல்லா தெரியும். சிவகாமிக்கு மாமல்லர் கொடுத்த வாக்க நிறைவேற்ற விரும்புறாருன்னு, சமாதானத்தை ஏத்துக்கிட்டா அதை நிறைவேற்ற முடியாதுன்னு அவர் யோசிச்சாரு. உண்மையிலேயே பரஞ்சோதி சமாதானமா போலான்னு சொன்னது மானவன்மனுக்கு வியப்பா இருந்துச்சு. சமாதானமா போயிட்டா கோட்டை தாக்குதலுக்கு அவர் ஸ்பெஷலா பயிற்சி கொடுத்து வச்சிருந்த யானைப்படைய யூஸ் பண்ண முடியாம போயிருமோன்னு வேற அவர் மனசுல நினைச்சாரு. பிரபு, பல்லவ நாட்டு வீர தளபதிகள் எல்லாரும் ஒரே மாதிரி அபிப்பிராயம் சொல்லியிருக்கிறப்போ நான் மட்டும் வேற ஒன்னு சொல்ல எனக்கு தயக்கமா இருக்கு. அதுலயும் சேனாதிபதிக்கு மாறா எதுவும் சொல்ல நான் விரும்பலன்னு சொன்னாரு. மாமல்லர் அதிகாரமா, மானவன்மரே, எல்லாரும் ஒரே அபிப்பிராயத்தை சொல்றதுக்கு எதுக்கு மந்திராலோசனை கூட்டணும்? இங்க எல்லாரும் அவங்கவங்களோட அபிப்பிராயத்தை தைரியமா சொல்லலாம், யாருக்கும் பயப்பட வேண்டியதில்லைன்னு சொன்னாரு. பிரபு, இந்த சமாதான கோரிக்கையை ஏத்துக்க கூடாதுன்னு தான் எனக்கு தோணுது. செய்யற பாவத்தையெல்லாம் செஞ்சுட்டு அப்புறம் சரணாகதின்னு சொன்னா போதுமான அவர் சொல்லி முடிக்கிறதுக்குள்ளேயே பரஞ்சோதி குறுக்கிட்டு, வாதாபி மக்கள் என்ன பாவம் செஞ்சாங்க?
புலிகேசி செஞ்ச பாவத்துக்கு அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டாரு. அதுக்கு மானவன்மர், சேனாதிபதி, நீங்க எப்படி சொல்றது எனக்கு வியப்பா இருக்கு. புலிகேசி செஞ்ச அக்கிரமங்களை எல்லாம் பார்த்துட்டு இவங்க சந்தோஷப்பட்டுட்டு தானே இருந்தாங்க. அந்த அக்கிரமங்களை எல்லாம் தடுக்கிறதுக்கு இவங்க முயற்சி பண்ணாங்களா? புலிகேசிக்கு பலம் கொடுத்ததெல்லாம் இவங்க தானே. புலிகேசி சிறைப்பிடிச்சிட்டு வந்த ஆண்களையும் பெண்களையும் அடிமையா வச்சு வேலை வாங்கினதெல்லாம் இவங்க தானே. ஆயன சிற்பியின் மகளை இந்த நகரத்தோட நார்ச்சந்திகள் ஆட வச்சு இந்த நகர மக்கள் பல்லவ சாம்ராஜ்யத்தையே அவமதிக்கலையா? இதெல்லாம் நம்ம வீர சேனாதிபதி மறந்துட்டாரான்னு மானவன்மன் சொன்னப்போ மாமல்லரின் பார்வை கூரிய வாளை போல் சேனாதிபதி பரஞ்சோதியின் மீது பாய்ந்தது. அப்போ பரஞ்சோதி, பல்லவேந்திரா, மானவன்மருக்கு ஞாபகம் இருக்க விஷயம் எனக்கு மறந்துராது. அதை பத்தி உங்ககிட்ட தனியா பேசலான்னு இருந்தேன். ஆனா மானவன்மர் சிவகாமிய தேவியை பத்தி பேச்சு எடுத்தனால நானும் இப்பவே சொல்லிடுறேன். சமாதான ஓலை கொண்டு வந்த தூதர்கள் இன்னொரு ஓலை எனக்கு தனியா கொண்டு வந்தாங்க. சிவகாமி தேவி எழுதின ஓலை இதோ இங்க இருக்கு பாருங்கன்னு சொல்லி பரஞ்சோதி ஒரு ஓலையை எடுத்து கொடுத்தாரு. பல்லவேந்திரன் அந்த ஓலையை படிச்சப்போ ஏற்கனவே சிவந்திருந்த அவரோட கண்கள் இன்னும் அதிகமா சிவந்துச்சு. அளவு மீறின கோபத்தால அவரோட கைகள் நடுங்க ஆரம்பிச்சிச்சு. படிச்சு முடிச்சதும் அந்த பனை ஓலைய சக்கரவர்த்தி கிழிக்க போனாரு. அப்போ சேனாதிபதி குறுக்கிட்டு, பல்லவேந்திரா, ஓலை என்னுடையது, கருணை கூர்ந்து திருப்பி கொடுத்தருள வேண்டும் என்றார். அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம்.